வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ குபேரன் டிவி நேயருக்கு லக்ஷ்மிநாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது, துலாம் ராசி உங்களது ராசி அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி அவரே இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து 8, 6ன்னும் போது கொஞ்சம் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது 3ஆம் அதிபதியோடு 6ல் இருக்கும்போது பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா பிரயாணங்களில் வந்து ஏதாவது பொருள் இழப்பு இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து துலாமுக்கு வந்து யார் எதிரினா இவங்களுக்கு இவங்களே தான் எதிரி. இவங்க செய்கின்ற சில செயல்பாடுகள் இவங்களுக்கு ஆப்பு வச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதில் வந்து 6ல் வந்து குரு சுக்கிரன் ஒன்றா இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களும் போது பெரும் பணம் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும் பணம் வரும். ஸோ நல்ல ஒரு நிர்வாகத்தினால ஒரு பணம் ட்ராவலில் எடுத்துகிட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் பெரும் பணம் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஷூரிட்டி கையெழுத்து இதெல்லாம் வந்து இந்த டைமில் போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி வந்து வேலையில் ஒரு பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பெரும் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், அந்த லோன் கிடைக்குமானா கண்டிப்பாக ஒரு பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ராசியில் வந்து கேது இருக்குது. ஸோ ராசியில் கேது இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுவீங்க, நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போடுவீங்க, இந்த வட்டத்துக்குள்ளே இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஸோ அதெல்லாம் மாற்றிக்கிங்க, ஓகேங்களா. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ 2ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்பொழுது குழந்தைகள் நல்ல வளர்ச்சி எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் குழந்தைங்க வந்து சமயத்தில் வந்து லொல்லு பண்ணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி எடுப்பீங்க. ஸோ அதுக்கான முயற்சிகள்லாம் வந்து சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. அந்த முயற்சிகள் வந்து வெற்றி பெறும் கண்டிப்பாக. வந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி குரு. மூன்றாம் அதிபதி குரு வந்து 6ல் இருக்கும்போது நல்ல ஒரு அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். 8ஆம் அதிபதி இருக்கிறனால வந்து கொஞ்சம் வந்து ட்ராவலில் வந்து யாராவது திருடுவதற்கான வாய்ப்புகள், பொருள் இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே நேரத்தில் வேலையில் வந்து நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புகள், ஒரு இடத்துல வந்து ஒர்க் முடிச்சு கொடுத்தா ஒரு பெரும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கடன் கேட்ட இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அக்ரிமெண்ட் மூலியமாக நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ப்ளஸ், ஓகேங்களா. மைனஸ் இருக்குன்னா எவனை சுட்டுட்டு போயிடுவான், அதில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 4ஆம் அதிபதி சனி 5ல் இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதி சனி வந்து 5ல் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி செவ்வாய் இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் கராராக பேசுகிறது, சொத்துக்களை நல்ல லாபங்கள் இருந்தாலும் தாயார் வந்து கொஞ்சம் கடினமான சொற்கள் யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த கேம்மா நீ தான் திட்டு, நீ தான் பெத்த, நீ தான் திட்டுற போவான்னு சொல்லிட்டு விட்டு போக வேறு வழி கிடையாது. அது எதுக்கெல்லாம் வருத்தப்படுறது. இந்த பக்கம் போனால் பொண்டாட்டி திட்டுது, இந்த பக்கம் போனால் அம்மா திட்டுது, அந்த பக்கம் போனால் பாசு திட்டுறாரு, இந்த பக்கம் போனால் வீட்டுக்காரர் திட்டுறா, என்னங்கடா வாழ்க்கை அடிக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. பட் இதுக்கு நடுவில் நம்ம வந்து வாழணும், அப்படியும் சந்தோஷமாக வாழணும். எப்படி வாழ்கிறது?
நம்ம வந்து பக்குவப்படுத்திட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு என்ன பக்குவப்படுத்துறதுன்னா, எதிர்பார்க்கக்கூடாது. எதிராளி, எங்கள் அம்மா வந்து இதெல்லாம் செய்யும் எனக்கு, என் பொண்டாட்டி இதெல்லாம் செய்யும் எனக்கு, எங்கள் அப்பா இதெல்லாம் செய்வார், இப்படிலாம் எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி இல்லைன்னும் போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். அவர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ உன் வாழ்க்கையை பாருடா, என் வாழ்க்கையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க, சந்தோஷமாக இருக்கும். எந்த வித டென்ஷனும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கணும். இதுதான் நான் அதுதான் ஹேண்டில் பண்ணுவேன் என்னோடய லைஃப். நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள் நான் பண்ணிட்டு போகிறேன். என்னுடைய லைஃப்பை வந்து நான் சந்தோஷமாக லீட் பண்ணணும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையோட லட்சியம். என்னங்க பெரிய லைஃப், 3 வேளை சோறு தூக்கம் இருந்தால் போதும். ஒரு வீடு, நல்ல துணி, ஒரு 3 வேளை சோறு, நல்ல தூக்கம். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கு பாருங்க. 100 ரூபாய்க்கு கூட சட்டை விற்கிறீங்க, 200 ரூபாய்க்கு ஒரு சட்டையை வாங்கி போட்டு ஒரு பேண்ட்டை போட்டு ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். நம்ம மைண்டு தான் இந்த பிராண்டு ஒன்று அந்த பிராண்டு ஒன்று நினைக்கிறதுலாம் வந்து நம்ம எதிர்பார்ப்புகள். எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ கிடையவே கிடையாது. ஏன்னா எதிர்பார்ப்பு இருக்கிறது தான் வாழ்க்கை. வாழ்க்கை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, அது வேறு விஷயம். அதை ஓவராக்கிட்டு டென்ஷனாக இருக்கிறது வந்து சில பேர்லாம் ஜாதகம் கேட்க வரும்போது அவன் நினச்சதை நம்ம வாயிலேருந்து வர வைக்கணும்னு பார்ப்பான். அது ரொம்ப கஷ்டம். அது வந்து அவன் வளைப்பான் பாருங்க. எங்கள் குருநாதர் ஜிகே அவர்கள் சொல்லுவார், என்றைக்குமே வந்து ஜோசியத்தை வந்து ஜாதகத்தெல்லாம் வளைக்க முடியாது. நடக்கிறது நடந்தால் ஆகும், இப்படி தான் நடக்கணும். என்ன ஒரு ரெமெடினா, இந்த டைமில் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம், அந்த டைமில் உஷாராக இருந்துக்கலாமா இல்லையா? அது நடக்காமல் இருக்குமா, எனக்கு அது வந்துருமா, 3 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம், ஏன் நாளைக்கு நடக்காதா அப்படின்னு கேட்பான். அதுக்கு எதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு. ஏய் இல்லைடா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அது என்ன பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன், நான் அதை நான் பார்த்துக்கிறேன்வான். அதுக்கப்புறம் வந்து அழுவான், ஐயோ சார் நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சிட்டேன், இங்கே போட்டு தாங்கலை சார்னுவான். அதாவது பிரச்சனை வந்து இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, ஏதோ ஒரு பாண்டியராஜன் படம்னு நினைக்கிறேன். ஐஸ்வர்யா வந்து ஒரு 5 பைசா வந்து கையில் வச்சுட்டு இப்படி மறைச்சிக்கும், மூடிக்கும். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது சொல்லு, என்ன இருக்குது சொல்லு, என்ன இருக்குது சொல்லுது. இல்லை இல்லை ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குன்னு ஓப்பன் பண்ணோன்னா 5 பைசா, சீ 5 பைசா தானா அப்படின்னு. ஸோ அது வந்து சொல்லுவாள், தெரியாதவரை ரொம்ப அது மேலே டெம்டேஷன் ஜாஸ்தின்னு தெரிஞ்சிச்சுன்னா இதுதானான்றோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்புகள், ரொம்ப எமோஷனாக போயிட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அது ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்படியே கூலாக உங்களோட வேலையை வந்து பண்ணிக்கிட்டே போங்க. டே இதுக்கான இன்றைக்கி இந்த டார்கெட் இதை முடிக்கிறோம், வேலையை முடிக்கிறோம், பட்டே கலப்புறோம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருங்க. அது ஜாலியாக இருக்கும். ரிதம் தாங்க லைஃபே ரிதம்ங்கிறோன்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிங்கன்றது. ஏன்னா எமோஷன் ஆவிங்கன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா வந்து 6லேருந்து குரு சுக்கிரன் வந்து இருக்கும்போது பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்கள் உஷாராக இருக்கணும். மற்றபடி சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி வந்து சூரியன் ராகுவோட இருக்கும்போது மே 10லேருந்து 15 வரை ரொம்ப உஷாராக இருக்கணும். குடும்பத்திலும் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள், முதலாளிகிட்ட எல்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக பார்த்து நடந்துக்கிறது நல்லதுங்க. அதுதான். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக, அதான் சொன்ன திருடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 9ஆம் அதிபதியான புதன் வந்து வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்குது. ஸோ 9ஆம் அதிபதி வந்து புதன் வந்து 8ல் இருக்கும்பொழுது அப்பாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வரும். நான் வாழ்க்கை தம்பி என்னத்தை சம்பாதிச்சு என்னத்தை செய்யங்கிற மாதிரி புலம்பல்கள் இருக்கும். சரி விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் கண்டுக்காமல் போங்க.
ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து இதுவரை இருந்ததை விட கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. லாபங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப உஷார். எதில் பெரும் பணம் கொண்டு போகும்போதோ கையில் எடுத்துகிட்டு போகும்போதோ நகை ஜொல்லு கில்லெல்லாம் போட்டுட்டு ட்ராவல் இருக்கும்போது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணுன்றது வந்து பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கவனம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த வாரம் மட்டும் வருகின்ற எல்லா வாரமும் சிறப்பாக இறைவனை பார்த்து உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.